நரகமே அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுதான் இவனுக்கு தைரியம் இருந்தா இந்த தொலாம இருக்கிறவனுக்கு தைரியம் இருந்தா ஏழு மண்டா மொழுகு திரியில ஒரு நிமிஷம் கைய வைக்க சொல்லுங்க ஏழு மண்ட் ஆம்பளையா இருந்தா ஒரு நிமிஷம் மொழுகு திரியில பத்து நெருப்பு அதுல கைய வை நீ ஆம்பளைண்டா இதுக்கு தைரியம் இல்ல நீ எப்படிடா அந்த நரகத்தை தாங்க போறாய் மாசலகும் எல்லா பாவிகளுக்கும் ஒரு நரகம் தொழுகையை உட்டவனுக்கு டபுள் நரகம் ரெண்டு நரகம் மசாலா க கும்ஃபி சக்கார் ரெண்டாவது சக்கர் என்ற நரகம் அல்லாஹ் சொல்றான் அந்த நரகத்துக்கு படு பயங்கரமான பத்தொன்பது மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்து வைத்திருக்கிறான் நரகத்துடைய அதிபதி யாரு தெரியுமா யார் மாலிகலை சலாம் நரகத்துடைய ஜனாதிபதி அவர்தான் சொர்க்கத்துடைய ஜனாதிபதியார் ரிப்வான் அலைஹி ஸலாம் மாலிக் அலைஹி அல்லாஹ் சவுடா படைச்சிருக்கான் சவுடு அவர் காது கேட்க மாலிக் அலைஹி என்ன செய்யாது காது கேட்கும் எப்ப கேட்கும் நான் சொல்றேன் சவுடு ஏன் நரகவாசி கத்துற கத்துல இறக்கப்பட்டு இவர் இறக்கப்பட்டு என்ன செய்வார் ஏதாவது சலுகை கொடுத்துருவார் ஒரு பூதாரி அல்லா செவுடா படைச்சிருக்கிறான் அல்லா குர்வான்ல சொல்றான் எங்களை மௌத்தாக சொல்லு நெருப்புல பத்தேலா எங்களால தண்டனையை தாங்கேலா எங்களை மௌத்தாக்க சொல்லு ஏ மௌத்தாக்க சொல்றான் நரகத்துல மௌத் இல்லி நரகத்திலே சொர்க்கவுத்து இருக்கிறா சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே நரகவாசி நரகத்துக்கு போன உடனே என்ன தெரியுமா செய்வான் கருப்பும் வெள்ளையும் நிறத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆட்டை கொண்டு வருவான் அது என்ன ஆடி நம்ம அறுத்து அறுத்துற ஆடு இல்ல அந்த ஆட்டை காட்டி கேட்பான் சொர்க்கவாசி கிட்ட ஏ சொர்க்கவாசி என்ன இது சொர்க்கவாசி சொல்லுவானா இதான் மௌத்து நாங்கெல்லாம் மௌத்தா போனவே அந்த மௌத்து இதான் நலகவாசி சொல்லுவானோ இதா மவுத்து மவுத்துக்கு அல்லா உருவம் கொடுப்பான் எப்படி இருக்கும் இதெல்லாம் பொய்யா இதெல்லாம் இதெல்லாம் நம்பினாங்க நாங்க மௌத்துக்கு உருவம் கொடுத்தா அல்ல சொல்லுவானா மௌத்த வெட்டுங்க மௌத்த வெட்டுங்க மலக்குமார்கள் அந்த ஆட்டை அறுத்து கொலை செய்வாங்களாம் அல்லா சொல்லுவான் மௌத்தே மௌத்தாகிட்டு மௌத்துக்கும் மௌத்து இருக்குது அல்லாஹ் மட்டும் தான் இல்ல மௌத்தே மௌத் ஆகிட்டு சொல்லுவானா அல்லாஹ் சொர்க்க வாசிகளே நிரந்தரமாயிரி சொர்க்கத்துல நரகவாசியே நிரந்தரமாயிரி நரகத்துல மௌத்தே இல்ல இடந்து சாஹி தாங்கேலா சகோதரர்களே கத்துவான் கத்துவான் மாலிக்கே மாலிகே எங்களை மௌத்தாக்க சொல்லு கத்தி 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 ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிகளை சலாம் என்னென்று கேப்பா சுமஹான் அல்லாஹ் என்னையும் என்னை இந்த ஊர்ல உள்ள எல்லாரையும் அல்லா காப்பாத்துவானாங்க ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் பாப்பா மகன் பெஸ்ட்டுக்கு மகன்பர் ஓண்டு சத்தம் வரல மகன் திருப்பியும் சத்தம் வரல ஏய் கூப்பிடுற விலங்க இல்லையா உனக்கு மூணாவது இடம் தோன் மாறும் இவரை ஆயிரம் வருஷம் கத்துறேன்டா யோசிச்சு பாருங்க ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் ൂപ്പിട്ട് വേല ഇപ്പ അല്ല കെഞ്ചോമേ

நரகத்துல கத்தி சரி வருமா அத்வானா யா அல்லா ஆயா அல்லாஹப்பா ஹரிஜினா மின்ஹா நரகத்துல இருந்து எங்கள வெளியாக்குயா அல்லாஹ் அழுதுனா வாலிமோன் பாவமே செய்ய மாட்டோம் இதுக்கு பின்னால பாவமே செய்ய மாட்டோம் அல்லாஹ் என்ன சொல்லுவான் தாயை விட பல மடங்கு இறக்கம் உள்ள அந்த அல்லாஹ் அது உலகத்துல மட்டும் தான் அத மறந்துடாதீங்க நம்ம ஃபாத்தியா சூறால் என்ன ஊதுற அல்ஹம்துல்ல பில்லா ஆலமீன் இதெல்லாம் விளங்கினா தான் யோசனை வரும் அர் அர் ரஹீம் ரஹீம் என்ன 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 ரஹ்மானிர் விளங்கினரும்போல் என்னமான இரக்கம் தான் ரெண்டும் அப்ப என்ன வித்தியாசம் என்ன டிஃபரெண்ட் ரஹ்மான் என்றாலும் ரஹீம் என்றாலும் அதே அர்த்தம் தான் ஆனா ரஹ்மான் ரஹ்மான்டா என்ன தெரியுமா உலகத்துல நீங்க தொழாம இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தருவான் அவன் உலகத்துல அல்லா இல்ல சொல்றவனுக்கும் சொல்றவனுக்கும் பென்ஸ்கார் குடுத்திருக்கானா இல்லையா அவன் அல்லாஹ் பொய் என்று செல்லவனுக்கும் உலகத்துல பெரிய கோடீஸ்வரன் வச்சிருக்கிறானா இல்லையா உலகத்துல நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் அவன் உங்களோட இரக்கம் காட்டுவான் ஆனா ரஹீம் என்றா என்ன தெரியுமா நீ உலகத்துல நல்லவனா வாழ்ந்தா மட்டும்தான் கியாமத் நாள் இறக்கம் காட்டுவான் கியாமத் நாள் அவன் ரஹீமா மாறிடுவான் ரஹீமண்டா நல்லவங்களுக்கு மட்டும் இரக்கம் காட்டுவான் நரகத்துல கடந்து கத்துவாங்க கத்துவாங்க நரகத்துல கடந்து நாசமா போங்கடா படைத்தவனுடைய வார்த்தை அல்லா என்னையும் உங்களையும் காப்பாற்றுவானா நரகத்தில் கடந்து நாசமா போறாங்க வலாத்து கல்லிமான் வாயப்பத்து யாரும் என்னோடு பேசக்கூடாது யாரு ரெடி சகோதரர்கள் அந்த நரகத்தில் இருக்கிறது